அச்சோ.
ஓகே, நீங்கள் பிடுங்க. அம்மா ஜிஞ்சாலும் வர செய்யலாம் விழுந்தாலும்.
சரி.
ம்,
அடே. உங்களோட தொடர்பு.
எத்தனை பழம் இருக்குது?
இல்லை, நிறைய இருந்து புடுங்கிட்டோம்.
இப்ப நான்
இப்ப கொஞ்சம் பழம் இருக்கு. அது என்ன வெயிலும் குளிரும் வந்ததால இல்லை சின்னல்லையே பழுக்க விழுது.
ஆ ஆ
பச்சி.
ம் உய் பெச்சியா பழுக்குது அது.
பச்சி. இந்த மண்டை இருக்கு.
அது இருக்காது. அது மற்றது ஆ இங்கால இருக்கு நிறைய பார்த்தீங்களா?
வட்டி.
ம், வடிவா இருக்குது.
நீங்க வீடியோ பார்க்க.
ஓ, நான் வீடியோ.
அங்க போட்டோ மட்டும் தான் இருப்பா. அப்பா அந்த போன்ல, அம்மா அந்த போன்ல,
ஆ,
அப்பா அந்த போன்ல, அம்மா போன்ல.
பரவாயில்லையே. நாங்கள் இதுலேயே ஒரு தோட்டம் வைக்கலாம், குட்டி தோட்டம்.
இப்பெல்லாம் நான் ஒரு சாடிக்குள்ள வேண்டி இந்த சாடியில வேண்டி இப்படி வச்சேன் நான்.
ஆ ஆ
இது இப்போ மூன்றாவது வருஷம் காய்க்குது.
ஆ ஆ
அட இங்கே இல்லை. மூன்றாவது வருஷம் காய்க்குது. நல்லா தான் காய்ச்சது.
ஆ
இந்த ஒரே மழையும் குளிரும் இடையில இடையில வந்ததால அதெல்லாம் சின்ன இல்லையே வளர்க்கணும். இதை இந்த பெருசா இது செய்யாது.
ஆ ஆ
அது இப்போ இப்போ திருப்பி பூக்குது. இனி இப்போ திருப்பி பூத்து இது காய்க்குது வரும்.
சரி சரி,
இங்க இது ரெண்டாம் தடவை புடுங்கிட்டோம் நாங்கள்.
ஓகே. இவெல்லாம் வந்து சரி.
ஏற்கனவே பெரிய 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 பழமெல்லாம் பிடுங்கி
அம்மா எனக்கு வாங்க.
கழுவுவோம்ல, கழுவி போட்டு சாப்பிடலாம்.
பெரிய பெரிய பழமெல்லாம் ஏற்கனவே புடுங்கிட்டோம்.
அஸ்வின் அஞ்சல் வாங்க.
இது இப்போ நல்ல வடிவா இருக்கு.
ம் ம் ம், வடிவே இருக்கு. நீ சூப்பு சூப்பா
ம்
நல்லா இருக்கு. ஐயோ ஐயோ, இஞ்சல் வாங்க சில விழுந்துருவீங்க.
மகா மகா இந்த காயை புடுங்கிட்டுங்க செல்லம் பழுக்கட்டும் அது. ம் வாங்க
ம், சரி.
காய்
இந்தாங்கம்மா, இது களி போட்டு தங்கா கொடுங்க. இது கோவா, இது கோவா.
ம் ம் ஆ, இது கோவாவே.
ஓ இது பெருசு கோவா. அங்கே முளைக்கிறது வந்து பாவக்காய்.
ஆ, ஆமா, செஞ்சு வா. ஆ,
கரண்ட் போடுவோம்.
இது ஃபுல்லாக பொன்னாங்கானி.
இது இது என்ன இது இது
இது கருவேப்பிலை நட்டணும். ஏற்கனவே இருந்தது பட்டுட்டது. இப்போ ஒரு சும்மா தடிக்க வச்சேன்னா நான் அது முளைக்கல.
ஆ ஆ பொன்னாங்கண்ணியா?
இது பொன்னாங்கானி. பொன்னாங்கானியும் இப்போ ரெண்டு மூணு வருஷமா இருக்குது. அதை பிடிங்க பிடிங்க சமைச்சு அப்புறம் முடிச்சு வைக்க தானே முளைச்சி வந்துருக்கு.
ஆ ஆ ஆ ஆ அது புதினா.
அது புதினா.
ஆ, புதினா புதினா.
ம் இது அவாண்ட ரோஸ்.
இது ரோஸ். வா, நல்லா இருக்கு,
இந்த ஹாப்பி பர்த்டே
ம்
சூப்பராக இருக்கு. இவ்வளோ.
நாங்க கேக் வச்சுட்டோம் மைக்கேலுக்கு.
ஆ
இது அந்த பிறந்த நாளுக்கு வேண்டி கொடுத்தோம்.
ஆ ஆ
மகா எங்கே வாங்க.
ஓகே.
ம் இங்கே வாங்க, உங்களை நம்பி கொள்ள விடையில.
ஓ, இங்கே நிற்குது பேபி.
எங்க பேபி?
பேபி பேபி வாங்க, கொஞ்சம் பேபி வாங்க.
மகி மகி உங்களை அளவிடுங்க. ஒரு மணி ஆட்டு
ஓ ஓ
கொஞ்சம்
ம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
என்ன என்ன வீடியோ எடுக்கிறீங்க?
ஓ
சொல்லுங்க. சுத்தலாம், இதுவும் சுத்தலாம். ரெண்டு ராச்சி
சூப்பராக தான் கிடக்கு. இது என்ன நாங்கள் இப்படி சொரியா வேண்டி கொடுத்து இதுன்றதோ செய்ய செய்யணுமா?
அரே வீடியோ
இது என்ன மாதிரி?
இது வந்து குட்டி குட்டி கட்டையா இருக்கும்.
அட்டை
ஆ அதை வந்து ஜாயின் பண்ணணும் என்ன?
ஆ இங்கே இங்கே இப்படி வேண்டணும். நீ கொஞ்சம் இப்படி வேண்டணும்.
ஆமாச்சி விடு.
கையிடுங்க மகி.
ஆ ஆ
இங்கே இது வேண்டி இது செய்தவா முதல்ல.
ஆ ஆ
பிறகு இது இதில் மூன்று படமும் செய்யலாம்.
ஆ ஆ
இப்படி வரும் முள்ளுக்கு இங்கே காய காணையில் உண்டு. இந்த ஒரு குட்டி குட்டி கட்டையெல்லாம் வரும்.
ஆ ஆ ஆ அந்த குட்டி குட்டி கட்டையெல்லாம் நாங்கள் பொருத்த வேணும்.
இங்கே ஓ எப்படி என்று சொன்னால் இங்கே வருங்க. இதெல்லாம் ஒரு குட்டி. இங்கே இதுக்குள்ள இப்போ ரெண்டு கிடக்கு.
ஓ ஓ ம் ம் ஆ அதுகளை பொருத்தி பொருத்தி கொண்டு வரணும்.
இங்கே இப்படி அவ செய்யும். எல்லாம் பொருத்தி பொருத்தி செய் பார்த்து செய்யணுவா.
ஆ ஆ
இங்க இங்க
இந்த இது எல்லாம் இந்த ஒவ்வொரு இந்த ஒன்றும் ஒவ்வொரு ஒரு க கட்டையில் இதுவ.
நல்லதா, நல்ல வேலை தான்.
ம் இதான மூளைக்கு வேலையே.
மூளைக்கு தானே இதா வேலை. ஓ ஓ
தடை இதை காட்டுங்க.
கெட்டிக்காரர்.
இது இப்படி தான் இந்த டிசைன். இது
ம் ம்
இது இப்படி வரும். அவ நிப்பா மேலே வந்து இதில் எல்சா எல்சா நிப்பா இதில்.
எங்க சார் அந்த கிரவுண்ட் சார், இந்த விண்டோ சார்.
ம் ம்
இது
புஷ்பா
ம்
எங்க நீங்கள் இதில் குந்திருங்க அப்படியே.
வர
நீங்கள் தான் நீங்கள் தான் செய்தீங்க.
நீங்கள் இப்படி குந்திருங்க குந்திருங்க. நீங்கள் தானே செய்த நீங்கள் செய்த நீங்கள் குந்திருங்க.
இருங்க இதில் கீழே பதிவா மூத்த காட்டுங்க.
மூத்த காட்டுங்க. இரு இருங்கம்மா அப்படியே. ஆ அச்சா இங்கே பாருங்க ஆண்டி நேரம்.
தங்க
ஆ செவ்வியா
தங்க
அப்படி தூக்கி வச்சிருங்க கையில். ஓகே, இவங்க தான் இந்த லேகோ செய்தவங்க இது. ம்
தங்க.
Okay super.
Hold on.
Okay.